ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா எப்படியாவது அதை தீர்த்து வைக்க நாம் எவ்வளவு பாடுபடுவோம். அந்த மாதிரி நாம்பெல்லாம் கடவுளோட குழந்தைகள். நமக்கு ஒரு கஷ்டம்னா கடவுள் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டார். அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாக்கிட்டேயோ இல்லை நண்பர்கள்கிட்டேயோ சொல்லி புலம்புறதுனால அந்த பிரச்சனை தீர போகிறதில்ல. நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிற நம்ம குலதெய்வம் கிட்ட நம்ம கஷ்டத்தை சொன்னால் நிச்சயமாக அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு மகா பெரியவா சொல்கிறார். முதல் விஷயம், நான் உன் குழந்தை, உன்னை விட்டால் எனக்கு கதி இல்லை, என்னை கஷ்டப்பட விட்டுடாதேன்னு குலதெய்வத்தை சரணாகதி அடையணும். அடிக்கடி போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். என்னோட குலதெய்வம் கோவில் ரொம்ப தூரத்தில் இருக்கு சாமி, என்னால் அடிக்கடி போயிட்டு வர முடியல அப்படின்னா குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்படி போகிறச்சே சுவாமிக்கு விளக்கேற்றுறதுக்கு நல்லெண்ணெய் வாங்கிட்டு போகணும். மாதம் மாதம் போக முடியாதவா குலதெய்வம் கோவிலில் விளக்கேற்றுறதுக்கு நல்லெண்ணெய் வாங்க பணம் அனுப்பி வைக்கணும். உன்னோட குலதெய்வம் கோவிலில் பிரகாசமாக விளக்கெரிஞ்சுதுன்னா உன்னோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். ரெண்டாவதா, குலதெய்வம் கோவிலுக்கு போகிறச்சே வெல்லம் வாங்கிட்டு போய் சக்கரை பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி அங்கே வரவாளுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுக்கணும். அந்த பொங்கல் பொங்குற மாதிரி உன்னோட வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பொங்கி வழிய உனக்கு என்ன பண்ணணுமோ அதை உன்னோட குலதெய்வம் பண்ணும். சில கோவில்களில் நாம்பளே பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ண அனுமதிக்க மாட்டா. அந்த மாதிரி இடங்கள்ல அன்னைக்கு நெய்வேத்தியத்துக்கு உண்டான பணத்தை கட்டிடலாம். மூணாவதா, உன்னோட கோவிலில் நீ போன சமயத்தில் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உழவார பணியை கண்டிப்பாக செய்யணும். பக்தனை விட தனக்காக வேலை செய்கிறவாளை கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட கவனம் நம்ம பக்கம் திரும்பும். அதுலேயே நம்மளோட எல்லா கஷ்டங்களும் தீந்துடும். அதனால் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரச்சே அங்கேருந்து ஒரு பிடி மண்ணை குலதெய்வமாக பாவிச்சு ஒரு சின்ன மூட்டையாக கட்டி எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டு நிலவாசலில் கட்டணும். அதுக்கப்புறம் தெய்வம் நமக்கு காவலாக இருக்கும். நாம் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லைன்னு பெரியவா சொல்கிறார். என்னோட குலதெய்வம் மாயவரம் பக்கத்தில் இருக்கிற கந்தன்குடி முருகன். இந்த நிமிஷம் அவரை மனப்பூர்வமாக நினச்சிக்கிறேன். சென்னையிலேருந்து அடிக்கடி போக முடியாது. பெரியவா சொன்ன ஃபார்முலாவை தான் நானும் கடைப்பிடிக்கிறேன். இதையெல்லாம் நாம் தவறாமல் கடைப்பிடிச்சாதான் நாளைக்கு நம்மளை பார்த்து நம்ம குழந்தைகள் செய்வா, அவளை பார்த்து அவா குழந்தைகள் செய்வா. அதனால் ஒரு முன்னோடியாக நம்ம குலதெய்வ வழிபாட்டை நிச்சயமாக செய்யணும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.